அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. அனைவருக்கும் பணிவான வணக்கம். இன்று மே மாதம் முப்பதாம் தேதி நம்முடைய ஆஃபீஸ் உள்ள வந்திருக்கோம். நான் ஏற்கனவே கொல்லிமலை போகும்போது லைவ் வீடியோ போடும்போது இன்ஃபார்ம் பண்ணியிருந்தேன் உங்கள்கிட்ட. இனிமேல் நான் ஆஃபீஸ் உள்ள நான் என்ட்ரி ஆகிட்டேன்னா தினம் தினம் ஒரு ஒரு வீடியோஸ் நான் உங்களுக்காக கொடுப்பேன்னு சொல்லி இன்ஃபார்ம் பண்ணியிருந்தேன். அது என்ன வீடியோன்றது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு முக்கியமாக தெரிஞ்சாகணும். நான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்னுடைய குறிக்கோள், நான் உங்களுடைய குறிக்கோள்னு சொல்லி எதுவும் பேச விரும்பலை. நான் வந்து நான் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நான் பிறந்தது வளர்ந்தது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய தாத்தாவுடைய தயவால் தான் நான் பிறந்தேன் வளர்ந்தேன். அப்பா வந்து பார்த்திங்கன்னா சின்ன வயசுலேயே இறந்துட்டார். எனக்கு மூணு வயசு இருக்கும்போது அப்பா இறந்துட்டார். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தாத்தா தான் இட்டு வந்து என்னை வளர்த்தாரு, கொண்டார், எல்லாமே பண்ணார். ப்ளஸ் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரிலேஷன் சர்க்கிள்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த சர்க்கிள் மூலிமா ஒரு சில நல்ல அறிவுரைகள்லாம் எனக்கு கிடச்சிது. அது ஒரு சில நல்ல அறிவுரைன்னு என்ன சொன்ன சொல்ல வரேன்னா, என்னுடைய மூளைக்கு எட்டின அளவுக்கு அந்த நான்வெஜ்ஜு எடுத்துக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அது வந்து நான் உங்கள் கையில் சொல்ல போகிறது கிடையாது. நான் எதுக்காக சொல்ல வரேன்னா, என்னுடைய இது மட்டும்தான், என்னுடைய கான்செப்ட் மட்டும்தான் நான் சொல்ல வரேன். நான் உங்கள் கையில் நீங்கள் நான் என்ன சொல்ல வரேன்றதை மட்டும் நீங்கள் கேட்டால் போதும் இப்போதைக்கு. ஏன்னா இது வந்து நன்மை என்பது வந்து பார்த்திங்கன்னா நம்ம எல்லாருக்குமே நடக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம். நம்ம வந்து வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா கஷ்டப்படுறோம் இல்லையா? அந்த கஷ்டத்தை எல்லாத்தையும் நம்ம நம்ம தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த கஷ்டத்தை எல்லாத்தையுமே வர வைக்கிறதுக்கு காரணம் வேறு யாரும் கிடையாது. அந்த ஒரு ரீசனுக்காக தான் நான் இதை உங்கள் கையில் சொல்கிறது சொல்லணும்னு சொல்லிட்டு ஆசைப்பட்றேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய தாத்தா தான் என்னை எங்களை எல்லோரும் என் நான், எங்கள் அண்ணன், தங்கச்சி, அம்மா எல்லோரும் இட்டு வந்து இங்கே என்னுடைய பூர்வீகம் வந்து பார்த்திங்கன்னா திருவள்ளூர் மாவட்டம் கைவண்டூர் வில்லேஜ் அண்ட் போஸ்ட்டு. அந்த கைவண்டூரில் தான் வந்து பார்த்திங்கன்னா எங்களை இட்டு வந்து வளர்த்து எங்களை தனி வீடு வாங்கி கொடுத்து எல்லாமே டெவலப்மெண்ட் பண்ணி எங்களை எல்லாமே ஒரு நல்ல நிலைமைக்கு இப்போ வர வச்சுருக்காங்க. அண்ணன் வந்து பார்த்திங்கன்னா போலீஸ் ஆஃபீஸர். நான் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு கவர்மெண்ட் ஆஃபீஸ்க்கு வேலைக்கு போகணுன்ற ஒரு கான்செப்ட்லாம் கிடையாது. நம்ம இப்போ இருக்கிற கான்செப்ட் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் நல்லது பண்ணணும், இந்த உலகத்தில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே ஒரு வேளை சாப்பாடு போடணும். ஒரு வேளைன்றது என்னுடைய ஆயுள் முழு முழுவதும் முடிகிற அளவுக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு என்னால் முடியும்னு நினைக்கிறேன். அது வரைக்கும் நான் எல்லாருக்குமே சாப்பாடு போட்டுக்கினே இருக்கு போட்டுகிட்டே இருக்கணும். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம பகவான் வள்ளல் பெருமான் கூறியிருக்கிற ஒரு வார்த்தை.
என்னுடைய இது வந்து பார்த்திங்கன்னா சொன்னோம் இல்லைங்களா, தாத்தா வீடு வாங்கி கொடுத்து எல்லாமே எல்லாருமே ஒரு நல்ல லெவலுக்கே கொண்டு வந்துட்டார் தாத்தா. அதுக்கப்புறம் நம்மளுடைய தொழிலுன்றதை நம்ம பார்க்கணும் இல்லைங்களா. அந்த தொழிலை பார்க்க போ பார்த்துட்டே இருக்கும்போது தான் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நான் டெம்போ வச்சு ஓட்டிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் டெம்போ வேணாம்னு சொல்லி கொரோனாவில் சேல் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா நான் ஊரோடு வந்து இருந்துட்டேன். ஊரோடு வந்து இருந்துட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய தொழில் வந்து வேறு ஒரு தொழில். அது வந்து சொல்லணுன்னா மாதம் மாதம் சீட்டு பிடிப்பாங்க இல்லைங்களா, அந்த சீட்டு தான் வந்து பார்த்திங்கன்னா நான் பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு நம்ம வள்ளல் பெருமாள் மூலிமா எனக்கு வேறு ஒருத்தவங்களுடைய அறிமுகம் கிடச்சி, யாரும் கிடையாது, என்னுடைய மாமா தான், அவங்களுடைய அறிமுகம் கிடச்சி அதுக்கப்புறம் நானும் வந்து பார்த்திங்கன்னா வெஜிடேரியனாக மாறணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் முடிவு எடுத்தேன். முடிவு எடுத்து ஒரு அதிகமெல்லாம் இல்லை, ஒரு ஆறு மாதம் ஏழு மாதம் தான் இருந்திருப்பேன். அதுக்கப்புறம் எனக்கு குழந்த, ரெண்டாவது குழந்த நின்று பார்த்திங்கன்னா ஒரு ஒன்பது மாதம் சம்திங் ஆச்சு. ஒன்பது மாதம் ஆன உடனே ஒரு சின்ன சின்ன கிடையாது, பெரிய ப்ராப்ளம் ஒன்று வந்துச்சு. குழந்த நின் ஒம்பது மாதம் ஆன உடனே பாப்பா வந்து வயிற்றுலையே தண்ணி குடிச்சிட்ருக்கான். எனக்கு தெரியல. ஸ்கேன் எடுக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா ஒம்பதாவது மாதம் ஸ்கேன் எடுக்கும்போது செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சிஸ்டர் ஒருத்தவங்க கையில் கேட்கும்போது அவங்க என்ன சொல்லிட்டாங்க, வீட்டுக்கு நைட்டு ஒரு செவன் தேர்ட்டி சம்திங் வீட்டுக்கு போனோம். அப்போ போகும்போது அவங்க இன்ஃபார்ம் பண்ணாங்க, கரெக்டாக அந்த டோல்கேட் தாண்டி போகும்போது சசி சசி சிஸ்டர்னு ஒருத்தங்க, அவங்க கையில் இன்ஃபார்ம் பண்ணும்போது அவங்க என்ன சொன்னாங்க, நீங்கள் என்ன வேலையாக இருந்தாலும் இப்போவே உடனே போய்ட்டு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் சேர்ந்துருங்க, பாப்பா வந்து ரொம்ப கிரிட்டிக்கலான சூழ்நிலையில் இருக்குது, நீங்கள் இது போல் டைமில் நீங்கள் ஒரு நிமிஷம் கூட நீங்கள் வேஸ்ட் பண்ணவே பண்ணாதீங்க, அடுத்த நிமிஷம் நீங்கள் ஹாஸ்பிட்டலில் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. சரி ஓகே, நான் ஏதோ இதில் ஏதோ ஒரு தவறு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டேன். ஆக்சுவலாக இது எல்லாமே வந்து ஆண்டவனுடைய சித்தம் தான். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போயிட்டு சேர்ந்தோம். கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் சேர்ந்த உடனே பாப்பா வந்து வித்தின் ஒரு ஒன் அண்ட் ஆஃப் ஹவர், ஒன்றரை மணி நேரத்தில் பாப்பா பிறந்துட்டான். அவன் பிறந்துட்டான்னு வந்து பார்த்திங்கன்னா அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாப்பா வந்து வயிற்றுல நிறைய தண்ணி குடிச்சிட்டான். இப்போது டாக்டர்ஸ் எல்லாமே அப்போது நான் என்ன சொல்லணுன்றது எனக்கு புரியலை. அப்போது ஃபுல்லாக அன்றைக்கி நைட்டு மறுநாள் ஒரு டென் டு ஃபிஃப்டீன் டேஸ் வரையும் நான் நான் அழுதுட்டு தான் இருந்தேன்.
அது என்ன ரீசன்னா, பாப்பா ரொம்ப அதிகமாக அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி பெருங்கருணை அருட்பெருஞ்ஜோதி. பாப்பா ரொம்ப கிரிட்டிக்கலாக இருக்கான் அப்படின்னு சொல்லி இன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. நான் அப்போவே நைட்டு வந்து பாப்பாவை பார்க்கறதுக்காக எங்களை சொல்லி இன்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. நான் வந்து உள்ள ஹாஸ்பிட்டல் உள்ள நான் அலோவ் பண்ணல. அந்த ஒரு ரீசனுக்காக பார்த்தீங்கன்னா உள்ளேயே போகலை நான். மறுநாள் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே போயிட்டு ஒய்ஃப்க்கு எல்லோருக்கும் சாப்பாடு கொடுக்கும்போது வந்து நர்ஸ் ஒருத்தவங்க வந்து கேட்டாங்க, இது போல் வந்து பாப்பா பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அப்போ வந்து பாப்பாவை நான் பார்க்கல சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு இன்ஃபார்ம் பண்ணியிருந்தேன். சரி, நீங்கள் வந்து இந்த இடத்துல ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வெயிட் பண்ணுங்கள், நான் உங்களை உள்ளே இட்டுட்டு போயிட்டு பாப்பாவை காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்ஃபார்ம் பண்ணியிருந்தான். சரி ஓகே சிஸ்டர், நான் வெயிட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணேன். அதுக்கப்புறம் உள்ளே இட்டு போயிட்டு பாப்பாவை காட்டினாங்க. பாப்பாவை காட்டிட்டு என்ன சொன்னாங்கன்னா, பாப்பா வந்து பிழைக்குமா பிழைக்காதான்னு தெரியாது, ரொம்ப கிரிட்டிக்கலான சூழ்நிலையில் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் நான் ஏற்கனவே வந்து வள்ள வள்ளலார் ஐயாவை கும்பிட்டுட்ருக்கேன். மாமா கையில் இன்ஃபார்ம் பண்ணேன், இது போலலாம் நடக்குது அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவரும் வந்து என்ன சொன்னார், என் ஒய்ஃப் வந்து உள்ள பெட்டில் இருக்கான், ஸ்டே பண்ணிகிட்ருக்காங்க. அவருக்கு அவங்க ஒய்ஃப் கையில் இன்ஃபார்ம் பண்ணோம். இது போல் வந்து பார்த்திங்கன்னா வள்ளலார் ஐயாவுடைய புக்கும் ஒன்று இருந்தது. அந்த புக்கை எடுத்துகிட்டு போய் கொடுத்து அந்த புக்கை பார்த்து அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அப்படின்னு சொல்லி நீ அதை சொல்லிகிட்டே இருக்கணுமா, உன்னுடைய நீ நீ எத்தனை நாள் இங்கே இருக்கியோ அத்தனை நாள்லேருந்து அத்தனை நிமிஷமும் அத்தனை ஹவர்ஸும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இதை மட்டும்தான் சொல்லணும், வேறு எதுவும் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒய்ஃப் கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிட்டேன்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மூணாவது நாள் பாபா பார்க்க வர சொன்னாங்க. அப்போவும் இதே பதில் தான் சொன்னாங்க. நாலாவது நாள், அஞ்சாவது நாள், ஆறாவது நாள் ஆறாவது நாள் டாக்டரு நந்தகுமார் சார்னு ஒருத்தர் இருக்கார். அவர்கிட்ட வந்து காட்டினோடனே அவர் என்ன சொன்னார், அவருக்கும் இதே பதில் தான் சொன்னாங்க. நான் அப்போ கொஞ்சம் மனசு உடஞ்சிச்சு. நீங்கள் இது போல் சூழ்நிலை இருந்ததுன்னா நீங்கள் என்னுடைய ஹாஸ்பிட்டல் இட்டுன்னு வந்து சேர்த்து வந்தீங்கன்னா உங்களுக்கு நைன்டி எயிட் பர்சன்டேஜ் வந்து க்யூர் பண்ணி கொடுத்துருக்கலாம் அப்படின்னு சொன்னோடனே எனக்கு ரொம்ப மனசு உடஞ்சிச்சு. என்ன இதெல்லாம் நம்ம பண்ண தப்பா என்னன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணேன். அதுக்கப்புறம் வள்ளலார் ஐயா இருக்கும்போது நம்ம ஏன் கவலை பண்ணோம், எல்லாத்தையும் அவர் பார்த்துக்கிட்டோம், நமக்குன்னு ஒன்றுமே கிடையாது இந்த வாழ்க்கையில். இந்த இந்த லோகத்தில் நமக்குன்னு ஒரு ஒரே ஒரு விஷயம் கூட நம்மதுன்னு கிடையாது. எல்லாமே இறைவனுடைய சித்தம், இறைவனுடைய சகாப்தம் தான் இந்த இடத்துல நமக்கு நடந்துட்டுருக்குது எல்லாமே. அந்த ஒரு ரீசனுக்காக வந்து பார்த்திங்கன்னா வள்ளலார் ஐயா எதுவாக இருந்தாலும் வள்ளலார் ஐயா பார்த்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி விட்டுட்டேன். அவரும் வந்து டாக்டர் கையில் பேசினார். பாப்பாவை பார்க்கணுன்னு ஆசை நினச்சாரு. ஆனால் பாப்பாவை பார்க்கவில்லை, உள்ளே அலோவ் பண்ணல. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அன்றைக்கி நைட்டு நான் மாமாவுக்கு ஃபோன் பண்ணுறேன். இது போல் வந்து பார்த்திங்கன்னா நான் சென்னையில் வந்து சித்தர் ஒருத்தர் இருக்கார் சென்ட்ரல் பக்கத்தில், அவர் கோயிலில் போய் நான் நைட்டு ஸ்டே பண்ண போகிறோமா அப்படின்னு சொன்னோடனே அவர் என்ன சொல்கிறார், நைட்டு நான் பதினோரு மணிக்கு கேட்குறேன் அவர் கையில். அவர் என்ன சொல்கிறார், உள்ளே அலோவ் பண்ண மாட்டாங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டாரு. சரி, இந்த இடத்துல ஆந்திராவில் ஒரு சித்தர் இருக்கார், சொரகா தாத்தான்னு ஒருத்தர் இருக்கார், நான் அங்கேனா போய் ஸ்டே பண்ணுறோமா அப்படின்னு சொன்னோம்னா அங்கேயும் உன்னால் இந்த டைமில் போனால் உன்னால் கண்டிப்பாக அந்த டைம் ரீச் ஆகும் ரீச் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் வந்து காரில் உக்காந்து அழுதுட்டு தான் இருந்தேன் நான். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அழுதுட்டு தான் இருந்தேன். அதுக்கப்புறம் ஆண்டவனுடைய அனுகிரகம், ஆண்டவனுடைய சித்தம் வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய குழந்தைக்கு கிடச்சிடுச்சு. என் மனைவி கூறிய வார்த்தை வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வார்த்தையும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம என் மனசில் செதுக்கப்பட்ட ஒரு உண்மைகள். அது என்னென்னா, என் ஒய்ஃப் அன்றைக்கி எடுத்துக்கின முடிவு வந்து அன்றைக்கி பாப்பா பிறந்த அன்னைக்கு பிறந்த போது என்ன முடிவு எடுத்தாங்கன்னா, இனிமேல் நான் நான்வெஜ்ஜை தொடவே மாட்டேன், எந்த ஒரு நேரத்துலையும் எந்த ஒரு சமயத்துலேயும் என்னுடைய மகனுக்காக நான் நான்வெஜ்ஜை விடுறேன் அப்படின்னு சொல்லி அவங்க ஆண்டவன்களே வ வள்ளல் பெருமான்களே வேண்டிக்கினாங்க. வள்ளல் பெருமான் யாருன்னா அவர் ம எந்த மதத்துக்கும் அடிப்பணைவர் அடிப்பணையவர் கிடையாது. மதங்கள் எதுவும் இல்லைன்னு சொல்லிட்டு தான் அவர் ஒளியை மட்டுமே அவருடைய முதல் அவருடைய தீபம் மட்டும்தான் அவருக்கு உகந்ததுன்னு என்ன சொல்லியிருக்காருங்க. ஆகையால் ஆகையால் ஒய்ஃப் வந்து இன்ஃபார்ம் இது போல் சொன்னாங்க, இது மாதிரி நான் நான்வெஜ் எதுவும் எடுத்துக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது, சரி ஓகேம்மா ரொம்ப நல்லதும்மா அப்படின்னு சொல்லிட்டு நானும் அவங்க கையில் எல்லாம் பேசிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக பதினாலாவது நாள் பதினஞ்சாவது நாள் பதினஞ்சாவது நாள் டிஸ்சார்ஜ் பண்ணி வீட்டுக்கு வந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பாப்பா, நான் நான் எங்கள் ஃபேமிலி, பாப்பா, என்னுடைய அம்மா எல்லாருமே கொஞ்சம் சந்தோஷமாக இருந்தாங்க. ஆனால் அந்த நான் இதை எதுக்கு சொல்ல வரேன்றது உங்கள் கையில் முக்கியமாக சொல்லணும். நம்முடைய குழந்தைகள் அந்த அளவுக்கு சீரியஸான கண்டிஷனில் போகும்போதும் என்னுடைய மனசில் வந்த ஒரே வார்த்தை இது ஒன்றே ஒன்று தான், அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. உங்களுக்கு என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரி, என்ன ப்ராப்ளமாக இருந்தாலும் சரி, அது மொத்தமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆண்டவன் உங்களுக்கு கிளியர் பண்ணுவார். நீங்கள் விரும்பக்கூடிய இயேசுவாக இருந்தாலும் சரி, நீங்கள் விரும்பக்கூடிய இந்துவாக இருந்தாலும் சரி, நீங்கள் விரும்பக்கூடிய அந்த முஸ்லீமாக இருந்தாலும் சரி, எல்லா மதமும் ஒரே மதம் தான். என்னுடைய சிந்தனை மூலிமா நான் சொல்லணுன்னா எம்மதமும் சம்மதம். ஏ நமக்கு ஒரே ஒரு இறைவன் யாருன்னா அந்த ஒளி மட்டும்தான் நம்மளுடைய இறைவன். ஆனால் உண்மையை சொல்லணுன்னா என் ஃபேமிலியில் எல்லாருமே அழுதுட்டாங்க. வேறு எதுவும் நம்ம கையில் எதுவுமே இல்லையே, எல்லாமே ஆண்டவன் கையில் தானே இருக்குது. நம்ம கையில் எதனா இருந்தால் நீங்கள் சொல்கிற மாதிரி கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். எதுவுமே கிடையாதுன்ற ஒரு சஜஷனில் ஆண்டவன் தான் இதுக்கு மொத்தத்துக்கும் முக்கிய காரணம் அப்படின்னு சொல்லி விட்டோம் நம்ம. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெயிட் பண்ணோம். என் மனைவி நடுவில் வந்து பார்த்திங்கன்னா குழந்த பிறந்து ஒரு மூணு மாதம் பொறுத்து வந்து பார்த்திங்கன்னா குழந்தைக்கு வந்து பால் வராது, நான் ஆகையால் வந்து பார்த்திங்கன்னா முட்டை எடுத்துக்கவே போகிறேன், முட்டை சாப்பிட்டே ஆவேன் அப்படின்னு சொல்லிட்டு என் கையில் ஒரு வாக்குவாதம் வச்சாங்க. அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா இல்லைம்மா தப்புமா, அது மாதிரிலாம் பண்ணக்கூடாதும்மா, நம்ம ஐயா கையில் வள்ளல் பெருமாள் கையில் நம்ம வேண்டின்னு இருக்கிறோம்மா, இது ராமலிங்க அடிகள் ஐயா கையில் நம்ம வேண்டிகிட்டு இருக்கோம், நம்ம அது போல் நான்வெஜ்லாம் அந்த முட்டைன்றது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கருமா, அது கருவுலேருந்து வரக்கூடியதாம்மா குழ அந்த கோழி குஞ்சு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கரு மூலியமாக தாம்மா உருவாகும், அதை மட்டும் நீ அதை எடுக்கவே கூடாதும்மா, இருக்கிறதுலே பெரிய தப்புமா அப்படின்னு சொல்லி புரிய வச்ச உடனே கூட அவங்க எடுத்துக்கலை. அதுக்கப்புறம் நான் வடலூர் சாமி வள்ளல் பெருமானை பார்க்கறதுக்காக நான் போயிட்டுருக்கேன் வடலூருக்கு. அந்த டைம் எனக்கு ஃபோன் பண்ணி பேசுகிறாங்க, இது போல் வந்து எனக்கு ஆப்ரேஷன் ஆகிட்டுருக்கு, ஆகிட்டு இருந்த இடத்துல லைட்டாக கீஞ்சிச்சு, லைட்டாக எனக்கு வந்து கிழிஞ்சிடுச்சு அப்படின்னு சொல்லி என் கையில் கண் கலங்குறாங்க. என்னால் முடியல, என்ன இது பா இது மாதிரி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நீ என்னை விட்டுட்டு நீ அங்கே போயிட்டுருக்க, வள்ளல் பெருமானை பார்க்குறேன்னு சொல்லி போயிட்டுருக்க அப்படின்னு சொல்லும்போது நான் என்ன சொன்னேன் தெரியுங்களா?
எது நடக்கணும்னு விதி இருக்கோ அது நடக்குமா, உனக்கு நல்லது மட்டும்தான் நடக்கும். நீ வந்து கூறிய வார்த்தை வந்து தப்பான வார்த்தை. அந்த முட்டைன்றது வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு கரு. அந்த டைமில் நீ வந்து அந்த வார்த்தையை சொல்லியிருக்கவே கூடாது. அந்த வார்த்தையை சொன்ன பரவாயில்ல, தப்பு இல்லை. இப்போ நீ உணர்ந்திருப்ப, இனிமேலாவது நீ அதை எடுத்துக்கணுன்ற ஒரு க முடிவுலேருந்து வெளியில் வந்துருமா அப்படின்னு சொல்லி இன்ஃபார்ம் பண்ணியிருந்தேன் என்னுடைய மனைவி கையில். என் மனைவி வந்து பார்த்திங்கன்னா இல்லை நான் பண்ணது தப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நிமிஷமே அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அப்படின்னு சொல்லுமான்னு சொல்லி இன்ஃபார்ம் பண்ணியிருந்தேன். அவங்க சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் என்னுடைய அண்ணன் மூலியமா அண்ணன் மூலியமாக என் ஒய்ஃபை திருவள்ளூர் ஜனனி ஹாஸ்பிட்டலில் இட்டு போயிட்டு சேர்த்து அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவங்க ஒரு க்ரீம் கொடுத்தாங்க. அந்த க்ரீம் எடுத்து அப்ளை பண்ண உடனே மேக்ஸிமம் ஒரு த்ரீ டு ஃபோர் டேஸ்க்குள்ளே அது ஃபுல்லாக க்யூர் ஆச்சு. இது எல்லாமே நீங்கள் நினைக்கலாம் உங்களுடைய என்னுடைய சிந்தனை மூலிமா நான் என்ன சொல்ல வரேன்றது கொஞ்சம் நான் என்னுடைய இது மூலிமா நான் சொல்லிடுறேன். ஆண்டவன் எல்லாருமே ஒன்று தான். உங்களுடைய சிந்தனையில் நீங்கள் எந்த ஆண்டவனை கும்பிட்றீங்களோ அந்த ஆண்டவனை கும்பிடுங்க, தப்பு கிடையாது. இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய கருத்துலாம் ஒன்று தான். நீங்கள் உண்ணும் உணவை நீங்கள் சரி செய்து கொண்டால் உங்களுடைய வாழ்வும் வாழ்க்கையும் முன்னேறும். ஆகையால் நீங்கள் ஒவ்வொரு மனிதனும் செய்யக்கூடிய சிறு பெரு தவறினால் நம்முடைய குடும்பமும் நம்முடைய குழந்தைகளும் மிகவும் கஷ்டத்தில் ஆளாகிறாங்க. ஆகையால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எப்பயுமே வாழ்க்கை முழுசும் முழுவதும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம பிள்ளைகள் நம்மளுடைய குழந்தைகள் எல்லாருக்காகவும் நம்ம நல்லதை பண்ணாவே நம்மளுடைய வாழ்க்கை மேல் மேலும் செழிப்படைய இறைவனுடைய அருள் உங்களுக்கு அனைவருக்கும் கிடைக்கும். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய யூடியூப் லைவ் யூடியூப் லைவ்ன்றதை விட இது யூடியூப் ஃபோ ஜஸ்ட் நான் ஒரு வீடியோஸாக தான் நான் எடுத்திருக்கேன். இது லைவில் இன்னும் ஆட் பண்ணல, இனிமேல் தான் நான் இது லைவாக போடணும். லைவ்னால் லைவ் மாதிரி கிடையாது, இதை ஆட் பண்ணி போடணும். ஆகையால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சொல்கிறேன், நாளைக்கு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அனைவருக்கும் வணக்கம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி எல்லாம் வல்ல இறைவா போற்றி. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. மேலே வந்து பார்த்திங்கன்னா அகல் விளக்கு இருக்கும், அது எரிஞ்சிட்டு இருக்கு. ஆகையால் உங்களுக்கு தெரியாது, நான் இப்போ எடுத்து கிட்டத்தில் காட்டுறேன் பாருங்கள். நன்றி.